இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு, இயேசு நம்மை போல சோதிக்கப்பட்டவர் ஆனால் பாவம் இல்லாதவர். வசனம் எபிரேயர் 4:15. நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். பாருங்க, இந்த வசனம் இயேசு கிறிஸ்துவின் மனிதத்துவத்தை வெளிப்படுத்துகிறது. அவர் வானத்தில் மட்டும் மகிமையுடன் இருப்பவர் அல்ல, மனிதராகவே இங்கே வாழ்ந்தவர். இந்த பூமியில நம்ம அனுபவிக்கும் மனவேதனை, போராட்டங்கள், சோதனைகள் எல்லாவற்றையும் அவர் நம்மை போல அனுபவித்தார் பாருங்க. ஆனால் அவர் ஒருபோதும் பாவம் செய்யவில்லை. இதன் மூலம் நாம் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் அவர் நம்முடன் இருந்து நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறாரு. நம்ம எந்த சூழ்நிலையில எப்படி இருந்தாலும் நாம் தனியாக இல்லை, பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார் என்று உணர்வுள்ளவர்களாக நம்ம இருக்கணும் பாருங்க. சிலுவையில் அவர் நமக்காக எல்லாவற்றையும் முடித்து வெற்றி சிறந்தார். நம்மை நேசிக்கிறவர், நம்மளை விடுவிக்கிறவர், எப்போதும் நம்மோடு இருக்கின்ற தேவன் அவர். வேலையிலோ அல்லது வீட்டிலோ ஏதாவது ஒரு சூழ்நிலையில நாம் ஏமாற்றப்பட்டிருப்போம் பாருங்க. அது நமக்கு யாருமே நம்மளுக்கு ஒரு சப்போர்ட்டாக இல்லாட்டி ஊக்கம் அளிக்கிறவர்களாக இருந்திருக்க மாட்டாங்க. அப்போது ஒரு ஊக்கமின்மைன்றது ஒரு உண்மையான சவாலாக இருக்கும் நம்ம வாழ்க்கையில். ஆனால் தேவன் நாம் எப்படி உணர்கிறோம் என்பதை அவர் புரிந்து கொள்ளுகிறார். மத்தேயு 1-7 வரைக்கும் பார்ப்போம் பாருங்களேன். ஒரு நாள் இயேசு ஓய்வு நாளிலே பயிர் வழியே போகிறாரு. அங்கே சீஷர்கள் வந்து பசியாக இருக்கிறாங்க. அப்போது கதிர்களை பார்த்து அதை என்ன பண்ணுறாங்க, கொய்த்து தின்ன தொடங்குறாங்க. ஆனால் அது ஓய்வு நாள். ஆனால் இதை கண்ட பரிசேயர் சதுசேயர் என்ன பண்ணுறாங்கன்னா, அவரை நோக்கி, இதோ ஓய்வு நாளில் செய்யத்தகாததை உம்முடைய சீஷர்கள் செய்கிறார்களே என்று சொல்கிறார்கள். அப்போ அதற்கு இயேசு, தாவீதும் அவனோடு இருந்தவர்களும் பசியாய் இருந்தபோது செய்ததை நீங்கள் வாசிக்கவில்லையா? அவன் தேவனுடைய வீட்டில் பிரவேசித்து ஆசாரியர் தவிர வேறொருவரும் புசிக்கத்தகாத தேவ சமூகத்து அப்பங்களை தானும் தன்னோடு இருந்தவர்களும் புசித்தார்களே. அப்போ அன்றையும் அது ஓய்வு நாட்களில் ஆசாரியர்கள் தேவாலயத்தில் ஓய்ந்திராமல் ஓய்வு நாளை வேலை நாளாக்கினாலும் குற்றமில்லாதிருக்கிறார்கள் என்று நீங்கள் வேதத்தில் வாசிக்கவில்லையா என்று கேட்கிறாரு. சொல்றாரு, தேவாலயத்திலும் பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன்னு சொல்றாரு பாருங்க. அப்போ அவங்க ரெண்டு பேர்ட்ட அவங்க பரிசேயர்கிட்ட சொல்றாரு பாருங்க. பயிர் வெளியில அவங்க சீஷர்கள் வந்து பசியில கொய்த்து சாப்பிட்றாங்க, அது ஓய்வு நாளாக இருந்திருக்குது. அதை கண்டு அந்த பரிசேயர் கேள்வி கேட்குறாங்க, எப்படி இவங்க வந்து சாப்பிட்லாம், அது ஓய்வு நாளாச்சே அப்படின்னு. அப்போ அவர் சொல்றாரு, தாவீதும் அப்படி ஒரு ஆசாரியர் உண்ணுகிற உணவு சாப்பிட்டாரு, நீங்கள் வேதத்தில் வாசிக்கலையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ வந்து தேவாலயத்திலும் பெரியவர் நான் இங்கே நிற்கிறேனே அது உங்களுக்கு சொல்லு என்று சொல்கிறார் பாருங்க. அப்போ 7ஆம் வசனம் மத்தேயு 12:7 சொல்கிறார் பாருங்க.
பலியை அல்ல இரக்கத்தையே நான் விரும்புகிறேன் என்று கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். பாருங்க, இந்த சுற்றி இருக்கிறவங்க உமக்கு ஏமாற்றத்தையும் உங்களுக்கு வந்து ஏதாவது அநியாயங்களையும் இல்லாட்டி ஏதாவது உங்களை வந்து குற்றப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்கன்னா கூட இன்றைக்கு தேவன் உங்களோடு இடைப்படுகிற காரியம், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். பாருங்க, அற்புதமாக இந்த இடத்துல சொல்கிறார் பாருங்க. அது ஓய்வு நாளாக இருந்தால் என்ன, நான் அதை காட்டிலும் பெரிய தேவன் நான் இங்கே இருக்கிறேன் சொல்கிறாரு பாருங்க. அப்போ இன்றைக்கு தேவன் அதுதான் நம்மோட சொல்கிறாரு. நான் பெரிய தேவன் உங்களோடு இருக்கிறேன், நான் உங்களை விசாரிக்கிறேன், உங்களை அற்புதத்தினாலும் அதிசயங்களையும் காண பண்ணுகிற தேவனாக நான் இருக்கிறேன். ஒரு ஊக்கம் கொடுக்கிறவராக இருக்கிறாரு. இந்த உலகத்தில் நம்ம நம்பிக்கை மனிதர் மேலே வைக்க முடியாது பாருங்க. ஆனால் அன்பு செலுத்தலாம். ஆனால் நம்ம அன்பு செலுத்துறதும் நம்பிக்கை வைக்கிறதும் ஒரே ஆள் யாருன்னா நம்ம தேவன் தான் பாருங்க. அவர் மேலே நம்ம நம்பிக்கை வைக்கலாம், முழு மனதோட முழு ஆத்மாவோட அவர்கிட்ட நம்ம அன்பு செலுத்தலாம் பாருங்களேன். ஆனால் மனிதர்கிட்ட நம்ம அன்பு மட்டும் தான் செலுத்த முடியும். இதுதான் ஒரு பெரிய காரியம் நம்ம உணர்வு வேண்டும் பாருங்க. அப்போது நம்முடைய பலவீனங்களை நமக்காக பரிதவிக்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார் பாருங்க. பெற்றோர் தன் பிள்ளைகளிடத்துல பல பலவீனங்களை இருந்தாலும் அது பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் தன் பிள்ளைகளை யாரிடத்திலும் ஒருபோதும் காட்டி கொடுக்கவே மாட்டாங்க பாருங்களேன். தன் பிள்ளைகளுக்காகவே பேசுகிறவர்களாக பெற்றோர்கள் இருப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க பிள்ளைகளுக்கு தான். அது போல தான் இந்த மனித குலத்துக்காக நம்ம தாயின் தகப்பனாக இருக்கிற நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்ம பலவீனங்களிலே நமக்காக பரிதவிக்கிற தேவனாய் அவர் இருக்கிறார் பாருங்க. சில மனிதர்கள் நம்ம சூழ்நிலையை பார்த்து ஒருவேளை மோசமான சூழ்நிலை நம்ம இருந்தால் அதை பார்த்து சிரிக்கிற ஒரு கூட்டம் இருக்குது இந்த பூமியில இல்லை. ஆனால் நம்மை குறித்து பரிதபிக்கிற ஒரே தேவன் அவர் தான் பாருங்களேன். நம்ம இயேசு கிறிஸ்து தான் பலவீனங்களை குறித்து நமக்காக பரிதவிக்கிற தேவன் அவர் தான் பாருங்க. நம்ம பலவீனத்திலும் அவர் பலன் விளங்கும்படி எப்பொழுதும் அவர் நம்மளோடு இருக்கிறார் பாருங்களேன். யாத்திராகமம் 4:10 பார்க்கலாம். தேவன் வந்து மோசேயை அழைத்த போது, நான் திக்குவாயும் மந்தனாவும் உள்ளவன் ஆண்டவரே, இதோ எனக்கு அறிவு மந்தமாய் போனது, என் வாய் பேச முடியாமல் போனது, நானும் 80 வயதுக்குட்பட்ட ஒரு மனிதனாய் இருக்கிறேன் என்று மோசே தன்னுடைய பலவீனங்களை குறித்து தேவனிட்ட தான் சொல்கிறான் பாருங்க. ஆனால் அவன் தன்னுடைய சகோதரியான மிரியாம்கிட்டயோ அண்ணன் ஆகிய ஆரோன்ட்டையோ போயிட்டு சொல்லலை அவனோட பலவீனத்தை. யார்கிட்ட சொல்கிறான்? ஜீவனுள்ள தேவன்கிட்ட சொல்கிறான் பாருங்க. நம்ம போய் எதுவும் மறைக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவர் நம்மை உருவாக்கினவர், தாயின் கருவிலே நம்மளை பேர் சொல்லி அழைத்த தேவன். அவர்கிட்ட போய் நம்ம மறைக்க தேவையே இல்லை. நம்ம பலவீனங்களை யார்கிட்ட சொன்ன தெரியுமா? நம்ம ஜீவனுள்ள தேவன்கிட்ட சொன்னோம். மனிதர்கிட்ட சொன்னால் நம்ம வெட்கப்பட்டு தான் போவோம். ஆனால் ஜீவனுள்ள தேவன்கிட்ட சொல்கிறப்போ தேவன் நம்மளை உணர்ந்து கொள்ளுவராக, நம்ம உணர்வுகளை மதிக்கிற தேவன் பாருங்க. எவ்வளோதான் நம்ம உறவினர்களாக இருந்தாலும் நம்ம பலவீனங்களை குறித்து அவங்ககிட்ட சொல்லக்கூடாது. ஏன்னா வெட்கப்பட்டு போவோம் பாருங்க. யாத்திராகமம் 34:2 பார்க்கலாம் பாருங்களேன். அப்போது மோசேயை பார்த்து தேவன் சொல்கிறாரு, நீ அதிகாலை எழுந்து சீனாய் மலைக்கு வா, என் சமூகத்தில் வந்து நில் என்று சொல்லுகிறார் பாருங்களேன். அதே மாதிரி அது நம்ம பாருங்களேன், அதிகாலையில் நம்ம தேவனை தேடுகின்ற அந்த ஜெபம் நமது பலவீனங்களை எல்லாம் மறைந்து போகும் பாருங்க. நமது பாவ கட்டுகள் எல்லாம் முறிந்து போகும் பாருங்க. தேவனுடைய வல்லமையுள்ள அபிஷேகம் நமது வாழ்க்கையை நிரப்பி விடும் பாருங்க. அதே மாதிரி மத்தேயு 8:17 பார்க்கலாம் பாருங்களேன். அவர் தாமே நம்முடைய பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்தார் என்று நம்ம பார்க்கிறோம் பாருங்க. அப்போ நம்ம பலவீனங்களுக்காகவே ஒரு இந்த பூமியிலே நம்மை போல வாழ்ந்த ஒரு மனிதர் நம்ம பலவீனங்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய நோய்களை சுமந்து தீர்த்தார் பாருங்களேன். அந்த தேவன் பரிசுத்தமான அந்த கர்த்தர் நமக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். நம்ம பலவீனங்கள் எல்லாவற்றையும் அவர் அறிவார் பாருங்களேன். நம்ம குறைகள், நம்மளுடைய பிரச்சனைகள், பலவீனங்கள், நம்மளுடைய தேவைகள் எல்லாவற்றையும் நம்ம யார்கிட்ட கொண்டு போகணும் தெரியுமா? ஜீவனுள்ள தேவன்கிட்ட. அவர் கண்ணிருந்து காண்கிற தேவன், காதிருந்து கேட்கிற தேவன், வாயிலிருந்து பேசுகிற தேவன். அவர் நம்மை போல ஒரு மனிதனாய் இந்த பூமிக்கு இருந்தார் பாருங்க. அப்போ நம்மளுடைய பாடுகள், வேதனைகள், நம்மளுடைய பலவீனங்கள் எல்லாம் அவருக்கு தெரியும் இல்லை? அவர்கிட்ட போய் நம்ம சொல்கிறப்போ கண்டிப்பாக சொல்கிறோம் பாருங்க, நம்மளுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். நம்மளுக்காக பரிதபிக்கக்கூடிய ஒரு தேவன் நமக்காக பரிந்து பேசுகிறார் பிதாக்கிட்ட. ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, எங்களுக்கு இருக்கக்கூடிய பலவீனங்கள், போராட்டங்கள், வேதனைகள், சோதனைகள், ஏமாற்றங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் அறிந்த தேவன் எங்களோடு கூட இருக்கிறீரப்பா. எங்களுக்கு வழி காட்டுகிறவராக இருக்கிறீங்கப்பா. எங்களை போல் எல்லாவற்றிலும் சோதிக்கப்பட்டும் பாவமில்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியர் எங்களுக்கு இருக்கிறபடியால் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் குற்றங்களை மன்னித்து எங்களுக்கு இரக்கமும் கிருபையும் அருளும்படி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.